புதுச்சேரியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயமூர்த்தியின் மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பிசிபி நகரில் அன்னதானத்தை விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி தொடங்கி வைத்தார். ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரியில் மனிதர் குலத்தின் மாணிக்கம். இந்நாளில் மட்டும் நாங்கள் உங்களை நினைக்கவில்லை. ஒவ்வொரு நொடியும் உங்கள் நினைவுதான். அண்ணா கடவுளை நாங்கள் பார்த்ததில்லை. நீங்கள்தான் நாங்கள் கண்ட கடவுள். என்றும் உங்கள் நினைவுகளுடன் மற்றும் பிசிபி நகர் பொதுமக்கள் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி. இவ்வாறு தங்களது நினைவுகளை பிசிபி நகர் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். நடைபெற்ற இந்த அன்னதானத்தை மறைந்த ஜெயமூர்த்தி அவர்களின் மனைவியும் காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினருமான விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி தொடங்கி வைத்தார். இதற்கான ஏற்பாடுகளை ஜெயமூர்த்தியின் தீவிர ஆதரவாளர் பிசிபி நகர் கலை செய்திருந்தார்.